ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஐந்தாம் திருவாய்மொழி, ஐந்தாவது பாசுரம். மானே நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா, கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா, வானோர் சோதி மணிவண்ணா மதுசூதானி அருளாய், உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே. மானே நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா, கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா, வானோர் சோதி மணிவண்ணா மதுசூதானி அருளாய், உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே. மானே நோக்கி மடவாளை லக்ஷ்மியை சொல்கிறார். மான் போன்ற நோக்கை உடையவள், கண்களை உடையவள் லக்ஷ்மி. அவளை மார்பில் வச்சுட்டு இருக்க மாதவா, சாதாரண அர்த்தமாச்சு. பிராட்டியை மார்பில் தாங்கி கொண்டிருக்கும் மாதவனை அப்படின்னு சட்டுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. மானை நோக்கி மடவாளை, மார் மானை போன்ற கண்களை, அழகிய கண்களை உடையவள், அதான் அர்த்தம். மானை நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா, கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் நெறித்தாய் கோவிந்தா. கோவிந்தா அப்படின்னு போட்டிருக்கிறதுனால கிருஷ்ணனை சொல்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன். இது ம வடமதுரைக்கு கண்ணன் போக அங்கே பலராமனும் கண்ணனும் போகிறான். கம்சன் இவர்களை கொல்றதுக்கெல்லாம் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டுருக்கான். அந்த சமயத்தில் ஒரு கூனுடைய வயசு ஜாஸ்தியாகாத பெண் அவள். அப்போ வந்து இந்த வாசனை திரவியெல்லாம் வச்சுட்டுருக்கா. கண்ணன் வந்து ஒரு அவளை பார்க்குறான். அந்த பார்வையில் அந்த பெண் இது கண்ணனுக்கு ஏதாவது சொல்லணும், அப்படி பண்ணணும்னு நினச்சி அவன் கண்ணன்ட்ட உங்களுக்கு ஏதாவது வாசனை திரவியம் வேணுமான்னு கேட்குறான். எங்கேயாவது கம்சன் ஆசாமி இவனை பார்த்துருவானோ அப்படிங்கிற பயம் இருக்குது. இருந்தாலும் தெளிந்து அவ கேட்குறான் கண்ணன். அப்புறம் இவளுக்கு ஒரு சந்தேகம், இந்த ஆசாமி ஆயர்பாடியிலேருந்து வரா மாதிரி இருக்குது, அதாவது ராஜகுமாரன் மாதிரி இல்லை, இவனுக்கு இந்த வாசனை திரவியங்கள்லாம் பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குணத்தில் குறைவான பொருளெல்லாம் முதல்ல கொடுத்து கொடுத்து கண்ணன் இது வேண்டாம் அது வேண்டாம், வசத்தியான பொருள் உயர்வான பொருள் தான் எனக்கு வேணும்னு வாங்கிக்கிறான். அவளை ச அவளுக்கு சந்தனம் கொடுக்குறா இவோ, அதை அனு அனு அதை அணிந்து கண்ணன் அனுபவிக்கிறான். இவளை செய்தால் நல்லது செய்யணுமே இவளுக்கு, அவள் கொடுத்துருக்கலேன்னு அவளோட கூனை நிமிர்த்த கண்ணன் ஒரு காரியம் செய்தான். உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் அப்படின்னு என்ன, இந்த உண்டை வில்லு இருக்குது பாருங்க, அது கொஞ்சம் வளைஞ்சு எக்ஸ்ட்ராவாக வளைஞ்சு போன வில்லு, அதை நிமித்தினா மாதிரி திற நிறத்தில்னா அந்த மாதிரி அவ்வளோ சுலபமாக தெரித்தாய், அதை நேர் செய்தாய். கூனே சிதைய கூன், அந்த பெண்ணுடைய கூன் சரியாக போகும்படியாக ஒரு கொஞ்சம் பாழடைந்த பிள்ளை இந்த வில்லை வில்லு அதை சரி பண்ணுற மாதிரி அவ்வளோ சுலபமாக செய்தாய் கண் கோவிந்தா. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சார் இது இல்லை, அவனும் ராமாவதாரத்தில் ஏதோ கூன் விஷயம் வருதே, அதை பற்றி என்ன? சரி, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய்னா அவளோட முதுகில் மண்ணை சின்ன மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பந்து அவளை அடித்து அவளை பரிகாசம் செய்தான் ராமன். இதே ராமனே சொல்கிறார் சுக்ரீவன்ட்ட, இன்னொரு காலத்தில் நான் ரொம்ப சக் பவர்ஃபுல்லான பர்சன், சக்தி வாய்ந்த பர்சனாக இருந்தேன். அப்போ வந்து எளிமையான ஒரு பெண்ணிடம் இது மாதிரி பண்ணினேன், அதனால தான் நான் இதெல்லாம் அனுபவிக்கிறேன்னு சுக்ரீவன்ட்ட சொல்கிற மாதிரி ராமன் சொல்கிற மாதிரி கம்பராமாயணத்தில் இருக்குன்னு அந்த ரெஃபரன்ஸை இவர் பிரதிவாதி பயங்கர மன்னான் காமிக்கிறார். ஆக உங்களுக்கு எது சௌகரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் கோவிந்தாங்கிற பேரை பார்த்த உடனே உங்களுக்கு ஆமாம் அந்த கண்ணன் கண் கிருஷ்ணாவதாரம் ஞாபகத்துக்கு வரலாம், தப்பு இல்லை, அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமனை சொன்னால் கோவிந்தா எப்படி பொருந்துன்னு உங்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னா அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோவிந்தான்னா கண்ணன் மாத்திரம் இல்லை சுவாமி, கோவிந்தா அப்படின்னா இந்த பூமி, கோன்னா பூமி, இந்த பூமியில் இருப்பவர்களால் ஆசைப்படப்படு ஆசைப்படு ஆசைப்படப்படுகிறவன், எல்லாராலும் ஆசைப்படப்படக்கூடியவன் அது யார்? ராமன் தான். ராமகான்கிற திருநாமமே அதுதான். எல்லோராலும் விரும்பப்படுபவன், அவனுடைய நற்குணங்களுக்காக அவனோடு தன்னை இணைத்து கொள்ள எல்லோரும் ஆசைப்படுவார்கள், அதுதான் கோவிந்தான் அப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். உங்கள் உங்களை குழப்பிட்டேன்னு நினைக்கிறேன். எது உங்களுக்கு சௌரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா. இன்மை ஈஸி தான். வானோர் சோதி மணிவண்ணா. வானோர் சோதி அப்படின்னா நித்தியசூரிகளுக்கு ஜோதியாக ஒளியாக இருந்து வழிகாட்டும் மணிவண்ணனே, ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுசூதா, மதுசூதன் என்கிற மது மது என்கிற அரக்கனை அழைத்தவனே, நீ நீ என்ன பண்ணணும் எனக்கு உன் உன்னிக்கு அப்புறம் அருளாய் அப்புறம் சொல்ல போகிறேன். நீ பெருமாள்கிட்ட சொல்கிறார், நீ உன் தேனே மலரும் திருப்பாதம், தேனே மலரும் திருப்பாதமா, இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம. தேன் திருப்பாதத்தில் வர்றோமா? இல்லை, தேன் இருக்கிற மலர்கள் நிறைந்திருக்கிற திருப்பாதம், அதனை சேருமாறு வினையேனை, அதனை சேருமாறு வினையேன் அறி வினையனான பாபிஷ்டியான நான் நான் அடையும்படிய சேருமாறு அருள வேண்டும். அதான் அர்த்தம். அருளாய் கடைசியில் சொன்னேன்னா உன் தேனே மலரும் திருப்பாதம் வினையேன் சேருமாறு அருளாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிடுறோம். ஒன்றும் கஷ்டம் இல்லை, பாசனம் முடிச்சிடலாமா? மானை நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா கூனை சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா வானோர் சோதி மணிவண்ணா மதுசூதானி அருளாய் உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.